புதுச்சேரியில் உள்ள ஒரு வீட்டில் வாங்கப்பட்ட மினரல் வாட்டர் கேனில் கரப்பான் பூச்சி இருந்ததால் பரபரப்பு. 30 ரூபாய் கொடுத்து வாட்டர் can வாங்கினாலும் அந்த கேன் சுத்தமாக இருப்பதில்லை என்றும் ஓட்டை உடைச்சலுடன் கேனில் சுத்தமில்லாமல் தண்ணீர் நிரப்பிக் கொடுப்பதாக பொதுமக்கள் புகார். புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த சில வருடங்களாகவே நிலத்தடி நீர் மாசடைந்துள்ளதால் வாட்டர் can business அதிகரித்துள்ளது. தெருவுக்கு தெரு சுத்திகரிக்கப்பட்ட மினரல் வாட்டர் கேன்கள் விற்கப்பட்டு வருகிறது. பொதுப்பணித்துறை சார்பில் வழங்கப்படும் கார்ப்பரேஷன் வாட்டர் சுத்தமாக இல்லாததால் மக்கள் மினரல் வாட்டரை நாடி செல்கின்றனர். ஒரு வாட்டர் can 30 ரூபாய் என்ற அளவில் வீடுகள் தோறும் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களும் சிலர் நேரடியாக சென்று வாங்கி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட குயவர்பாளையம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் வாட்டர் can supply செய்யப்பட்டுள்ளது. அந்த தனியார் நிறுவன சார்பில் சப்ளை செய்யப்பட்ட வாட்டர் கேனில் கரப்பான் பூச்சி இருந்ததைக் கண்டு உரிமையாளர் அதிர்ச்சி அடைந்தார். மேலும் இதுகுறித்து அந்த வாட்டர் can போடும் நபர்களிடம் புகார் தெரிவித்தார். தொடர்ந்து இவர்கள் வாட்டர் கேனை சுத்தம் இல்லாமலும் பழைய வாட்டர் கேனில் தண்ணீர் நிரப்பி வந்து கொடுப்பதாக புகார் கூறும் அவர், சம்பந்தப்பட்ட உணவு கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் புதுச்சேரியில் உள்ள வாட்டர் can business செய்யும் அலுவலகங்களில் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும், கார்ப்பரேஷன் வாட்டர் சுத்தமாக இல்லை என்பதால் தான் அனைவரும் மினரல் வாட்டர் வாங்கி குடிப்பதாகவும், ஆனால் அந்த மினரல் வாட்டர் சுத்தமில்லாமல் கொடுப்பதால் மக்கள் எங்கு செல்வது என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். புதுச்சேரியில் விநியோகிக்கப்பட்ட வாட்டர் கேனில் கரப்பான் பூச்சி இருந்த சம்பவம் புதுச்சேரியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தொடர்ந்து புதுச்சேரியில் சுகாதாரமற்ற தண்ணீரே ஆங்காங்கே வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.